எல்லாரும் கண்ணகியை ஏன் தெரியுமா போற்றுகிறார்கள்? யாரும் நினைச்சு பாத்தீங்கன்னா ஏன் போற்றுகிறார்கள்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, கண்ணகி ஏன்பா ஒரு ஐக்கானா இருக்கிறா நமக்கு? கணவனுக்காக. இப்பதானே சொன்ன மனைவிக்காக வந்து நிக்கணும்னு, அதுக்கு கைத்தட்டல. கணவனுக்காக போராடினாள் கிடையாதுங்க. கணவனுக்காக போராடியதனால் கண்ணகி புகழ் பெற்றாள் என்று சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இல்ல, அவள் மதுரை எரிச்சதுனாலையும் இல்ல, அதுதாங்க இல்ல. எங்கெங்க தட்டி கேட்டாவ? யார் தவிர தட்டி கேட்டா? புருஷனுடைய தவிர கேட்டாளா? ஏன் கொஞ்சம் நான் வரேன் வரேன் வரேன். இதுக்குதான் புத்தக கண்காட்சி, இதுக்குதான் மீட்டிங்க. கண்ணகியை ஏன் தெரியுமா நான் போற்றுகிறேன்? நான் போற்றுவதற்கான ஒரே காரணம்ங்க, நான் இந்த காட்சியை சொல்லிடுறேன்ப்பா, இந்த சொல்லை மந்திரமா எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு குடும்பம் என்கின்ற நிறுவனம் தகர்ந்து கொண்டிருக்கிறது. குடும்பம் என்கிற நிறுவனத்தை நாம் பிடித்து எழுப்புவதற்கான வாய்ப்பு பெண்களிடத்தில் அதிகமாக இருக்கிறது. அதனால் நான் இதை சொல்லி போகிறேன். நான் பெண்ணியம் பேசுவதில்லை. அதைத்தான் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சூட்சுமமாக சொல்லி போனார்கள். பெண்ணியம் என்பது குடும்பம் என்ற நிறுவனத்தை தகர்ப்பது. குடும்பம் என்ற நிறுவனத்தில் எனக்கு உடன்பாடு உண்டு. நான் பேசுவது பெண் விடுதலை, பெண்ணியம் அல்ல. பெண் விடுதலை இதோ பேசிவிட்டு போகிறேன். கண்ணகி உட்கார்ந்து இருக்காப்பா, ஒரு காட்சி. எல்லாரும் my on பண்ணுங்க. ஒரு கேமரா ஒண்ணு இருக்குது உள்ள, கடவுள் வச்ச கேமரா. இந்த சனியனையே புடிச்சிட்டு சுத்துறதுனால இந்த கேமரா ரஸ்டா இருக்குது. கேமரா ஓபன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தூண், ஒரு வீடு, உட்கார்ந்துருக்கா எங்க அம்மா கண்ணகி. சர சரன்னு சத்தம் கேக்குது, யாரோ வீட்டுக்குள்ள வர்றாங்க. அப்படி யாரும் வீட்டுக்குள்ள வந்துட முடியாது. வந்துட்டாங்க, வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. நான் சொல்லுவது சிலப்பதிகாரம். இப்படி பாக்குறா, இப்படி அண்ணாந்து பாக்குறா, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. கேவல, சாரி கோவல 12 வருஷமா போயிட்டாங்க. இல்ல, போய் எவளோடைய வாழ்ந்து புள்ள பெற்றிருக்காங்க. திரும்பி வரான், வந்து இப்படியே நிக்கிறான். அவ பாக்குறா, ஒண்ணும் செய்யலைங்க அந்த அம்மா, ஒரு கண்ணீர் கிடையாதுங்க. நாம என்னங்க பண்ணுவோம் அப்படி யாராவது?
நான் நினைச்சு பாருங்க, என்ன பண்ணுவோம் நாம்? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? உட்காந்துரு. கண்ணகி எந்திரிக்கிறா. ஐயோ இந்த எந்திரிச்சிட்டா. சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி குலநெரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடி எனக்கு நாணத்தரும். என்ன அர்த்தம்? சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி 12 ஆண்டுகள் தான் வாழ்ந்த பெண்ணை சலதி என்கிறான். சலதி என்றால் கேவலமான குணம் கெட்ட நடிகை. 12 வருஷம் வாழ்ந்த பெண்ணை இங்க வந்து சொல்றான், என்னுடைய குலம் தரும் வான் பொருள் குன்றம் தொலைத்தேன், குன்றம் போல் இருந்த பணத்தை தொலைச்சிட்டேம்மா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும், நான் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு முன்னால நிக்கிறேன்னா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இது. ஆண்களுக்கு ரொம்ப புத்தி வேலை செஞ்சு முக்கியமான இடத்துல பேசிடுவாங்க. உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் பேசவே தெரியாது அவங்களுக்கு. பெண்களுக்கு புத்தி வேலையே செய்யாது, உணர்ச்சி வசப்பட்டா சூப்பரா பேசுவாங்க. இது ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஆண்கள் சண்டை போடும்போது பார்த்துருக்கீங்களா, குடும்பத்தில் அப்போதான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் சண்டை. இப்ப நீ கடைசியா என்ன சொல்ற? யோ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சண்டை, வெயிட் பண்ணு, முடிஞ்ச அப்புறமா சொல்றேன். இப்ப கடைசியா நீ என்ன சொல்றன்னா, இளம்பாடி எனக்கு நாணத்தரும்னு வந்து நின்ன உடனே அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ண அவன் சொன்னதை, ஓ நடிகை பின்னால போய் காசு தொலைச்சதுக்காக வந்திருக்கிறியா, நோ ப்ராப்ளம், காசு இல்லைங்கிறதுனாலாம் நினைக்காத. கீழே குனிஞ்சா, நல்ல வேளை அவ வீட்டுல செருப்பு போடுறது இல்லை. அவன் அப்படி பயந்தான் ஒரு நிமிஷம், என்னடா இது கீழே குனியுதேன். சிலம்பு எடுத்தா, காசெல்லாம் போயிடுச்சுலாம் கவலைப்படாத, பரத்தை வீட்டுக்கு போறதுக்கு தானே எல்லாம் தான் அழிச்செல்லாம், இதோ சிலம்பு இருக்கு எடுத்துட்டு போ. சிலம்புல கொன்முங்கிறான். எந்த டைலாகும் கிடையாதுங்க முன்னுக்கு பின்னுக்கு. சிலம்புல கொன்முன உடனே அவன் பதறினாங்க. பதறி சொன்னான், இல்ல கண்ணகி நான் காசுக்காக வரல, பார்த்தா உன் கூட வாழ வந்திருக்கேன். ஒற்றை சொல்லுங்க பெண்ணுக்கு, உன் கூட.